கால்பந்து உலகத்தோட கடவுள்னு சொல்லப்படுற லியோனல் மெஸ்ஸி கொல்கத்தாவுக்கு வர்றாருன்னா அது எப்படிப்பட்ட கொண்டாட்டமா இருந்திருக்கணும். ஆனா நடந்தது என்னவோ ஒரு பெரிய பேரழிவு. ஒரு ஹீரோவுக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு எப்படி இவ்வளவு பெரிய குழப்பத்துல முடிஞ்சது? வாங்க, இத பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம்.
ஆத்திரம். ஆமா, இந்த ஒரு வார்த்தை போதும் அன்னைக்கு சால்ட் லேக் ஸ்டேடியத்துல என்ன நடந்ததுன்னு சொல்றதுக்கு. வருஷ கணக்கா தங்களோட ஹீரோவை பார்க்கலான்னு காத்துக்கிட்டு இருந்த ரசிகர்களோட அத்தனை எதிர்பார்ப்பும் கனவும் கடைசியில கட்டுக்கடங்காத கோவமா வெடிச்சு சிதறுச்சு.
சோ இதுதான் இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி. ஒரு லெஜெண்ட வரையறுக்க நடந்த ஒரு நிகழ்ச்சி எப்படி இப்படி ஒரு மோசமான சம்பவமா மாறுச்சு? இதுக்கு பின்னாடி என்னதான் நடந்தது?
சரி, முதல்ல நாம பார்க்க போறது எப்படி ஒரு கொண்டாட்டம் பெரிய கலவரமா மாறுச்சுங்கிறது தான். வாங்க, சால்ட் லேக் ஸ்டேடியத்துக்குள்ள போலாம். அங்க என்ன நடந்ததுன்னு பாப்போம்.
ரசிகர்களோட கோபம் எல்லை மீறி போச்சு. கையில கிடைச்சதெல்லாம் தூக்கி வீசினாங்க. வாட்டர் பாட்டில், சேர்னு மைதானமே ஒரு போர்க்களம் மாதிரி ஆகிடுச்சு. ஸ்டேடியத்துல இருந்த சீட்டெல்லாம் உடைச்சு நொறுக்கப்பட்டது. சிலர் பாதுகாப்பு வளையத்தையும் தாண்டி கிரவுண்டுக்குள்ளேயே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, ரசிகர்கள் ஏன் இவ்ளோ கோவப்பட்டாங்க? இந்த கலவரத்துக்கு முன்னாடி என்னதான் நடந்தது? அத புரிஞ்சுக்க நாம கொஞ்சம் பின்னோக்கி போனோம். இது ஒரு ஜாம்பவான் கொடுத்த வாக்குறுதியோட கதை.
இந்த நிகழ்ச்சிக்கு பேரு தி கோட் இந்தியா டூர், அதாவது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமோட இந்திய பயணம். யோசிச்சு பாருங்க, கொல்கத்தா கால்பந்து ரசிகர்களுக்கு இது எவ்வளவு பெரிய விஷயம். அவங்க வாழ்க்கையில மெஸ்ஸிய நேர்ல பார்க்கறதுக்கு கிடைச்ச ஒரே வாய்ப்பு இதுதான். அதனால அவங்களோட எதிர்பார்ப்பு சும்மா சொல்லக்கூடாது, வானளவுக்கு இருந்துச்சு.
இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சிக்கு ரசிகர்கள் சும்மா வரல. ரொம்ப கஷ்டப்பட்டு அதிக விலை கொடுத்து டிக்கெட் வாங்கியிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவம் கிடைக்க போகுதுன்னு ஒரு பெரிய கனவோட தான் அவங்க அத்தனை பேரும் அந்த ஸ்டேடியத்துல கூடினாங்க.
ஆனா பாருங்க, அந்த கனவு கலையறதுக்கு ரொம்ப நேரம் ஆகல. அவங்க எதிர்பார்த்தது ஒண்ணு, ஆனா அங்க நடந்தது சுத்தமா வேற. இப்போ நாம பார்க்க போறது எதிர்பார்ப்புக்கும் யதார்த்தத்துக்கும் நடுவுல இருந்த அந்த பெரிய வித்தியாசத்தை பத்தி தான்.
ரசிகர்கள் என்ன எதிர்பார்த்தாங்க? மெஸ்ஸி குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது அவங்க கூட இருப்பாரு, ஒரு பெரிய ஃபேன் ஈவெண்ட் நடக்கும்னு நினைச்சாங்க. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? மெஸ்ஸி வந்தது வெறும் சில நிமிடங்கள் மட்டும்தான். சரி, அந்த கொஞ்ச நேரமாவது நம்ம ஹீரோவை பக்கத்துல பார்க்கலாம்னு ஆசையா வந்தா அவரை சுத்தி நின்னுகிட்டு இருந்த விஐபிக்களும் அதிகாரிகளும் மொத்தமா மறைச்சிட்டாங்க. அவரோட முகத்தை கூட சரியா பார்க்க முடியல.
இந்த ஒரு ரசிகரோட வார்த்தைகளை கேளுங்க. நாங்க காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினோம், ஆனா நாங்க எதிர்பார்த்தது எங்களுக்கு கிடைக்கல. இது வெறும் ஒருத்தரோட குரல் இல்ல, அங்க ஏமாற்றப்பட்ட ஆயிரக்கணக்கான ரசிகர்களோட ஒட்டுமொத்த ஆதங்கம் இது.
சரி, இவ்ளோ பெரிய கலவரம் நடந்துருச்சு. இதுக்கப்புறம் என்னாச்சு? யார் இதுக்கு பொறுப்பேத்துக்கிட்டாங்க? வாங்க, அதிகாரப்பூர்வமா என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுச்சுன்னு பார்க்கலாம்.
நடந்த சம்பவத்தோட விளைவுகள் ரொம்பவே தீவிரமா இருந்துச்சு. முதல்ல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்ச முக்கிய அமைப்பாளரை போலீஸ் விசாரணைக்கு கூட்டிட்டு போனாங்க. ரெண்டாவதா, மேற்கு வங்க முதலமைச்சரே இதுக்காக பொது மன்னிப்பு கேட்டாரு, முழு விசாரணைக்கும் உத்தரவிட்டாரு. அதே நேரத்துல ஏமாந்து போன ரசிகர்கள் எல்லாரும் தங்களோட டிக்கெட் பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க.
கடைசியா இந்த முழு சம்பவமும் நம்ம கிட்ட ஒரு பெரிய கேள்வியை விட்டுட்டு போகுது. ஒரு வாக்குறுதியை மீறுறதோட விலை என்ன? அது வெறும் டிக்கெட்டுக்கு கொடுத்த பணம் தானா, இல்ல ஆயிரக்கணக்கான ரசிகர்களோட நம்பிக்கையா, அவங்களோட கனவுகளா? யோசிச்சு பாருங்க. கொல்கத்தாவுல நடந்த அந்த ஒரு ராத்திரி எழுப்புன இந்த கேள்வி இன்னிக்கும் பதில் இல்லாம ஒளிச்சுக்கிட்டே இருக்கு.